Bigg Boss season எயிட்டில் vj vishal அவர்கள் பண்ணது சரியா தப்பா அப்படின்னு ஒரு பக்கம் எல்லாரும் பேசிட்டு இருக்க, முதல் முறையாக tharshika அவர்கள் இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ளே நான் இருந்த நாட்களை ரொம்பவுமே வேஸ்ட் பண்ணிட்டேன், அதுவும் ஒரு தப்பான மனிதருக்காக. இப்போ தான் நான் அதை ரிலீஸ் பண்ணுறேன். அப்போ நிறைய பேர் இதை பற்றி சொன்னப்போ நான் அப்போ கண்டுக்கல, ஆனால் இப்போ தான் எனக்கு அது தப்புன்னு புரியுது. vishal மேலே எனக்கு இருந்த ஒரு நல்ல எண்ணத்தை அவர்கிட்ட நான் ரொம்பவே ஜென்யூனாக சொன்னேன். அவரும் என்னுடைய ஃபீலிங்ஸை மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் எலிமினேட் ஆகி வந்த உடனே anshitha கிட்ட அவர் க்ளோஸாக பேசினதும் இப்போது லவ் பண்ணுற வரையும் அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்குது. மனுஷங்க இப்படி கூட இருப்பாங்களா அப்படின்னு தான் தோணுது. ஆனால் எனக்கு இந்த விஷயம் இப்படி ஒரு இடியாக இருக்கும் நான் நினைக்கல. என்னோட நாட்களை bigg boss வீட்டுக்குள்ளே ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் tharshika கிட்ட தான் vj vishal அவர்கள் ரொம்பவுமே க்ளோஸாக பேசியிருப்பாரு. இவங்க எலிமினேட் ஆன உடனேயே anshitha கிட்ட அவர் ரொம்பவும் க்ளோஸ் ஆனது எல்லாருக்குமே ஒரு ஷாக்காகவே இருந்தது. ஸோ என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது bigg boss வீட்லேருந்து வெளில வந்த பிறகு தான் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.